மாலை சூடி மரியாதை செய்து மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை தொடங்குகிறார். மாலை சூடி மரியாதை செய்து மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை தொடங்குகிறார். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கொள்கை தலைவர்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தாவே காவின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வெற்றி தலைவரின் புகழ் வணக்கம். மலர் போல் மனம் கொண்ட வெற்றி தலைவர் எம் கொள்கை தலைவர்களுக்கு மலர்கள் தூவி அவர் புகழை நெஞ்சில் ஏந்தி முதல் மரியாதையை அந்த தலைவர்களுக்கு செய்கிறார் இந்த தலைவர், மக்கள் தலைவர், வெற்றி தலைவர். தமிழக அரசியலின் தனிப்பெரும் அடையாளமாக உருமாறி இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் அவர்கள் கொள்கை தலைவர்களுக்கு மாலை சூடி மரியாதை செய்து இதோ தனது பொற்கரங்களால் வெற்றி கொடியேற்ற வருகிறார் வெற்றி தலைவர். வாழ்க வாழ்க வாழ்கவே தமிழக வெற்றி கழகம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே தமிழக வெற்றி கழகம் வாழ்கவே. இதோ பறக்கிறது வெற்றி கொடி, இதோ பறக்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் கொடி, இதோ பறக்கிறது நாளைய தீர்ப்பை எழுத போகிற வெற்றி கொடி.
தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் வருகிறார். உங்கள் தலைவர் வருகிறார். உங்க விஜய் வருகிறார். வருங்காலமே வா, வரலாறே வா, வெற்றி தலைவா வா. உலகம் காத்திருந்த நேரம் இப்- உலகம் காத்திருந்த நேரம் இப்போது வந்திருக்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பு காணொளி, வீட்டுக்கு வீடு தமிழ்நாட்டுக்காக இதோ எல்இடி திரையில் பார்ப்போம் வாருங்கள்.
தமிழ்நாட்டின் தனித்துவமும் தலை நிமிரும் பொற்காலமும் வாகை சூடும் வரலாறாக மீண்டெழும் தருணத்தை மக்களோடு இணைந்து மக்களில் ஒருவராக மீட்டெடுக்கப் போகிறார் மக்கள் தலைவர் விஜய். இந்த மகத்தான பயணத்தின் மாபெரும் வரலாற்று கடமையை ஏற்றிருக்கிறது தமிழ்நாட்டின் வெகுஜன மக்கள் இயக்கமான தமிழக வெற்றி கழகம். நம் கழகம் தோன்றிய ஓராண்டில் அனைத்து மக்களின் மனங்களிலும் பேராதரவை நிலைநிறுத்த இரண்டாம் ஆண்டை பேராளுமையை பறைசாற்றும் மக்கள் களங்களில் நிலைநாட்டினோம். கழகத்தின் கட்டமைப்பு பாதை இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் முழங்க கொள்கை பயணத்திற்கு மீண்டும் ஒரு அச்சாரமிட்டது முதல் பொதுக்குழு கூட்டம். மக்கள் போராட்டங்களுக்கு துணை நின்று செயற்குழுவில் நம் குரல் ஒலிக்க அதுவே நடைமுறையில் நம் கட்சியின் அடையாளமாக மாறியது. காவல் மரணங்களுக்கு நியாயம் கேட்டது முதல் அரசு ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் உரிமைக்கு துணை நின்றது என மக்களின் வாக்குரிமைக்கு நீதி கேட்டது வரை உரிமைக்கான களத்தில் எப்போதும் நம் கழகம் நிற்கிறது.
இது ரசிகர் கூட்டம் அல்ல, மக்களாட்சி மாற்றத்திற்கான மக்கள் சக்தியாக முன்னிற்கும் ஜனநாயக வீரர்கள் கூட்டம் என்பதை காட்டியது நமது பூத் முகவர்கள் பொதுக்கூட்டம். சங்கம் கண்ட மதுரை மண்ணில் மீண்டும் ஒரு சரித்திரம் கண்டது நமது இரண்டாம் மாநில மாநாடு. அன்று தமிழ் மகனாக ஒலித்த தலைவர் அடுத்தடுத்த மாவட்ட மக்கள் சந்திப்புகள் மூலம் தமிழ் மக்களின் வீட்டு புதல்வனாக போற்றப்பட்டார். பூத் செயலாளர்கள் முதல் மாநில நிர்வாகிகள் வரை தேர்ந்த கட்டமைப்பாலும் ஜனநாயக முறையினாலும் மூன்று லட்சம் நிர்வாகிகள் கொண்ட மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகம். தலைமைக்கு நாங்கள் தொண்டர்கள் அல்ல, எம் தலைவருக்கு நாங்கள் தோழர்கள் என்ற சமத்துவ மிளிரும் நம் கழகம் மலரவிருக்கும் மக்களாட்சியின் மூலம் ஆதிக்க நிலையினை மாற்றி அமைக்கும். இன்று பறக்கும் நமது விசில் சத்தம் நாளை ஒலிக்கும் நல்லாட்சிக்கான கொண்டாட்டமாக மாறும். மக்கள் விரும்பும் முதல்வரான நம் தலைவர் மக்களாட்சி நாயகராக நம் உரிமை வெல்வார்.
உங்களோட நான் இருக்கேன், நம்மளோட நம்ம மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், தர்மத்தாயின் தவ புதல்வர் இதோ தலைமை உரை தருகிறார்.
நம்ம கட்சியினுடைய இரண்டாவது ஆண்டு விழா, அதாவது தேர்ட் இயரோட தொடக்க விழா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக நம்ம வளர்ந்து இருக்கிறோம் அப்படின்னா அது உங்களால் தான். ப்ளஸ் நம்மளை நேசிக்கிற கோடிக்கணக்கான மக்களும் தான் அதுக்கு ஒரு மிக முக்கிய ஒரு காரணம். நீங்கள் தான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். உங்களை நம்பி தான் நானும் நம்ம கட்சியும் இருக்கிறோம். இதை நான் சொல்லி தான் உங்களுக்கு.